யோசிச்சு பாருங்க, லேசுல கொஞ்சம் அப்படி இப்படின்னா கூட தடுமாறி விடுவார்கள். நாம் பார்க்கிறோம், எத்தனையோ சகோதரர்கள் நம்மோடு இருந்தவர்கள், பழகியவர்கள், நம் ஜமாத்திலேயே இருந்தவர்கள், நம்முடைய ஜமாத்தில் இருந்து போய் தனியாக பிரிஞ்சு அதுல ஏகத்துவம் என்று ஒரு பெயரையும் வைத்துக் கொண்டு ஒரு ஜமாத்தை உருவாக்கிய சகோதரர்கள் கூட இன்னைக்கு எப்படி தெரியுமா நிக்கிறான்? ராமகோபாலனுடைய இறப்புக்கு போய் அஞ்சலி செலுத்துறான். ராமகோபாலனுடைய இறப்புக்கு அதே போல ஒரு யாத்திரை, எங்க தர்கா யாத்திரை, அதே போல இந்து கோயில்கள் யாத்திரை, அதே போல வந்து கிறிஸ்துவ கோயில் யாத்திரை செய்யறது யாரு இருந்தா? ஒரு நேரத்திலே நம்முடைய ஜமாத்திலேயே இருந்தவர்கள் கொள்கை ரீதியாக ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு இணை வைக்கக்கூடிய காரியத்திலே தன்னுடைய இளமை பருவத்தை ஒருத்தன் கழிக்கிறான்னு சொன்னா இதை விட ஒரு வழிகேடு உண்டா? காரணம் என்ன? வழிகேட்டை நோக்கி சமுதாயம் செல்லுகிறது. கொஞ்சம் தவறிட்டோம், கொஞ்சம் கண்காணிக்க மறந்துட்டோம், கொஞ்சம் வழிகாட்ட மறந்துட்டோம், வழிகட்ட கொள்கையை நோக்கி அவர்கள் இலகுவாக சென்று விடுவார்கள், லேசா போயிடுவாங்க, நம்மளால் மீட்க முடியாத அளவுக்கு மாறிக்கொள்ளும். அதனால ரொம்ப கவனமான முறையிலே இளைய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும்.